மாதம்பட்டியோட ரெண்டாவது மேரேஜ் சம்பவம் சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்க நிலையில இப்ப kuraishi மாதம்பட்டியை வச்சு செஞ்சிருக்காருந்தாங்க சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Joy crizilda Madhampatti தன்னை கொஞ்சின வீடியோவை இன்ஸ்டால போட்டிருந்தாங்க. இந்த இல்ல அந்த வீடியோல madhampatti rangaraj எப்படி பேசினாரோ அதே போல நம்ம kuraishi பேசி வீடியோ போட்டிருக்காரு. அதுவும் அந்த வீடியோவுக்கு உங்கள் மனைவிக்கே madhampatti rangaraj அண்ணன் ஸ்டைலில் யூனிக்காக ஒரு வாழ்த்து எப்படி சொல்வதுன்னு கேப்ஷன் போட்டிருக்காருங்க. இந்த வீடியோ தான் இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலரும் உனக்கு தைரியம் ரொம்ப அதிகம் தான்யா, ஓவர் நக்கல் பிடிச்ச ஆள் தாயான்னு ஏகப்பட்ட கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த வீடியோவுக்கு நடிகை திவ்யா துரைசாமி மட்டும் மாதம்பட்டி ரங்கராஜே கமெண்ட் பண்ணதான் ஒரு இமேஜ் சோஷியல் மீடியால பரவிட்டு வருது. ஆனா இப்ப போய் அந்த போஸ்ட்டை பார்த்தா அதுல அந்த கமெண்ட் இல்லைங்க. திவ்யா துரைசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்பவும் தைரியம் தானா உனக்குன்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதே போல madhampatti rangaraj என்ன போட்டிருக்காருன்னா, டேய் ரொமான்ஸ் பத்தரடா 2 வீக்ஸ் என்கிட்ட ட்ரைனிங் வாடான்னு அவர் போட்டிருக்க மாதிரி தான் ஒரு சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் பரவிட்டு வருது.